சித்திரமும் கைப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்.
பொருள் விளக்கம்: பழகப் பழக பழக்கம் வந்துவிடும். ஆனால் பிறவி குணத்தை மாற்ற முடியாது. வரைய வரைய சித்திரமும் கைப்பழக்கமாகிவிடும். பேச பேச செந்தமிழும் பழக்கமாகிவிடும். திரும்ப திரும்ப நினைத்தால் கற்றது மனத்தில் பதிந்துவிடும். நல்லொழுக்கத்தை திரும்ப திரும்ப கடைப்பிடித்தால் அதுவும் பழக்கமாகிவிடும். ஆனால் நல்லவர் நட்பு, இரக்க குணம், கொடைப்பண்பு ஆகியவற்றை பிறவியிலேயே பதிந்திருந்தால்தான் வரும். இதுதான் இப்பாடலுக்கு பொருள். பாடலை நன்கு படித்து பொருளுணர்ந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.